அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளும் இன்றைய நாளுடைய நிலைப்பாடு தான் சொல்ல போகிறேன், கருத்தில் கொள்ளுங்க. விஸ்வாசி ஐப்பசி பன்னெண்டு இன்று புதன்கிழமை, ஆங்கில வருடம் அக்டோபர் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று அஷ்டமி. அதே போல் இன்று திருவோண விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. அதே போல் இன்று அபிஷேக் முகூர்த்தமும் இன்று முழுவதும் இருக்குது, கருத்தில் கொள்ளுங்க. இந்த அபிஷேக் முகூர்த்தம் என்பது மிகவும் சிறப்பான முகூர்த்தம். இது திருவோண விரதத்தில் மட்டுமே இணைந்து வரக்கூடிய முகூர்த்தம், அற்புதமான முகூர்த்தம். இந்த முகூர்த்தத்தில் உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் நியாயமான முறையில் கடன் அடைக்கணும், இல்லை வேலை கிடைக்கணும், எதுவாக இருந்தாலும் நீங்கள் வேண்டிங்கன்னா உங்களுக்கு பரிபூர்ண இறை அருள் கிடைத்து உங்களுடைய ஆசைகள் நிறைவேற்றப்படும். கருத்தில் கொள்ளுங்க. நட்சத்திரம் இன்று பிற்பகல் ரெண்டு பதினெட்டு வரை உத்திராடம், பின்பு திருவோணம். திதி இன்று காலை ஐந்து இருபத்தி ரெண்டு ச சப்தமி, பின்பு அஷ்டமி. யோகம் வந்து இன்று முழுவதும் அமிர்த யோகம், சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் திருவாதிரை புனர்பூசம். ராசி பார்த்தீங்கன்னா மிதுனம், கடகம். சந்திராசனை பொறுத்த மட்டும் ராசி ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்கணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால இந்த மிதுன ராசி மிதுன லக்கணம், கடக ராசி கடக லக்கணம் இன்று மிக கவனமாக இருக்கணும். வண்டி வாய்ச்சலுக்குள்ள மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடிச்சு செல்லணும். எக்காரணத்து கொண்டு வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களை விழிப்புணர்வு உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சுலேருந்து பத்து பதினஞ்சு, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலேருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சு, பதினொன்று நாற்பத்தஞ்சு, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கி இல்லாதவர்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் கௌரி நல்ல நேரத்தையும் சுப ஓரையும் இணைந்து பயன்படுத்தினா வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இன்று புதன்கிழமை என்பதால் புதன் பகவானே ஓரநாதன். அவர் ஓர காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. அதுக்கு முன்னாடி சுக்கிர ஓரை இயங்கும் ஒரு மணி நேரம். புதன் வாரம் முடிஞ்சதும் சந்திர சந்திர ஓரை இயங்கும். இந்த மூன்று மணி நேரம் நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். ராவகாலம் மதியம் பன்னெண்டு டு ஒன்று முப்பது, யமகண்டம் காலை ஏழு முப்பது டு ஒன்பது, குளிகை காலை பத்து முப்பது டு பன்னெண்டு. சூலம் வந்து வடக்கே. கோயிலுக்கு சென்றால் வடக்கு சைடு பார்த்து தான் கற்பூரம் விளக்கு ஏற்றணும். ஏன்னா எந்த தசநாதன் வழி நடத்துகிறாரோ அந்த திசையில் சென்றாவே சிறப்புகள் அந்த ஜாதகரால் பெற முடியும். கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.